இந்த மாதிரி நம்ம ஏரியாவில் நிறையா பெண் குட்டிகளை தாயிட்டேருந்து பிரிச்சுட்டு வந்து காட்டில் விட்டுட்டு போயிடுறாங்க. ஸோ அங்கங்கே ட்ரிப்பு போகிறப்ப, ரெஸ்க்யூ போகிறப்ப என் கண்ணில் போடுற குட்டியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பெண் குட்டியை தான் ஃபுல்லாக அனைத்துமே. காட்டில் இருந்தாலே பெண் குட்டி தான் அது, கண்ணை மூடிட்டு சொல்லலாம் அப்படின்ற அளவுக்கு. ஸோ இப்போ இங்கே நம்ம ஏரியாவில் இது ஒரு கோயிலுங்க. இந்த இடத்துல தான் இந்த பிள்ளைங்களை வச்சு 3 நேரம் ஃபீடிங் பண்ணிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். இந்த பிள்ளைங்கள்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்காங்க. இது அடாப்ஷன் வேணுன்றவங்க சொல்லுங்கள். மதுரையில் தான் இருக்காங்க. பூரா பெண் பிள்ளைகள் தான். ஸோ ஏன் தான் இந்த மக்கள் இப்படி பண்ணுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. ஒரு பேஜ் ஏற்கனவே முடிச்சிட்டேங்க. முதல் 8 குட்டி எடுத்துகிட்டு வந்து வச்சேன். 8 குட்டியில் 2 இறந்துட்டாங்க, 6 அடாப்ஷன் போயிடுச்சு. இப்போ செகண்ட் பேஜில் மொத்தம் 9 குட்டி இருக்காங்க. ஸோ அடாப்ஷன் வேணுன்றவங்க மதுரையில் உள்ளவங்க எங்கே இருந்தாலும் சரி, இந்த பிள்ளையை பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள்.